எல்லாத்துக்குமே பயந்து நெகட்டிவா திங்க் பண்ணக்கூடிய அந்த ஜாதக அமைப்பு யாருக்கு சார்?
ஒரு ஜாதகத்தில் குரு என்ற கிரகம் தான் ஜாதகரை குறிப்பிடுது. அந்த குரு உள்ள ராசிக்கு ஒன்று ஐந்து ஒன்பதுல ராகு இருந்தால் எப்பவுமே நெகட்டிவ் தாட்டு. குருச்சந்திரன் சேர்ந்திருந்தா மிகப்பெரிய பலவீனன் அப்படின்னு சொல்லலாம். தாழ்வு மனப்பான்மை, அதாவது இந்த குருச்சந்திரன் இருக்கவங்க தான் தாத்தா பாட்டி வீட்டில் வளருது. சுற்றி இருக்கிறவங்க நம்மளுக்கு துரோகம் பண்றாங்கன்ற ஒரு பயம் வந்துருச்சுன்னா அந்த துரோகம் பண்ணக்கூடிய அந்த அந்த நம்ம ஏமாந்துக்கிட்டு இருக்கோம், நம்மளை ஏமாத்துறாங்கன்ற பயம் வந்து என்ன செய்யும்னா அப்படியே போய் சந்தேக சந்தேக உணர்வுல கொண்டு போய் சேர்த்து அது குடும்பத்துக்குள்ள பிரிவினை தான் ஏற்படுத்தும். குரு ராகு இருக்காங்க, குருச்சந்திரன், இந்த ரெண்டு பேருமே வந்து விரக்தி மனப்பான்மையில் இருப்பாங்க. இந்த குருச்சந்திரன் கூட ஏதாச்சும் ஒரு போராடி கீராடி ஏதாச்சும் ஒன்று சந்திச்சு சம்பாரிச்சு ச எதையாச்சும் சம்பாதிக்க போகிற இடத்துல, வேலைக்கு போகிற இடத்துல யாரோடச்சும் பழகி அதை டெவலப் பண்ணி கொண்டு வந்துருவாங்க. இந்த குரு ராகு எவ்வளோ அறிவுகள் வந்தாலும் கூட திடீர்னு அவங்களுடைய அந்த சிந்தனை வந்து பழமைக்கு போய் நின்றோம்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட rajanadi ka parthiban சார் இருக்காரு. நிறைய ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம YouTamil நேயர்களுக்கு எதை பத்தி பேச போறாருன்னு பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க எல்லாருக்கும், நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், பொதுவா எது எடுத்தாலும் ஒரு பயம். ஒரு ஹைட்டை பார்த்தா பயம், ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்ய போறாங்க வீட்டுல அப்படின்னா ஐயோ அது நடக்குமா அப்படின்னு ஒரு பயம். எல்லாத்துக்குமே பயந்து நெகட்டிவா திங்க் பண்ணக்கூடிய அந்த ஜாதக அமைப்பு யாருக்கு சார் இருக்கு?
ஒரு ஜாதகத்தில் குரு என்ற கிரகம் தான் ஜாதகரை குறிப்பிடுது. அந்த குரு உள்ள ராசிக்கு ஒன்று ஐந்து ஒன்பதுல ராகு இருந்தால் எப்பவுமே நெகட்டிவ் தாட்டு அல்லது பழமையான சிந்தனை. பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, பாத்ரூம் போகிறதா இருந்தால் கூட ஒரு படத்தில் லாரன்ஸ் அம்மா கூட்டு போகிற கேரக்டர், ஓகேங்களா, அது ஒன்று.
ஆமா,
இது வந்து ஏதாச்சும் ஒன்று நம்மளை மீறிய சக்திகள் அல்லது விஷ ஜந்துக்களோ அல்லது ஏதாவது ஒரு அமானுஷ்யங்களோ அல்லது ப முன்னால் நம்மளுக்கு சின்ன வயசில் சொன்ன விஷயங்களுடைய அந்த தாக்கங்களோ தொடர்ந்து தொல்லை பண்ணிகிட்டே இருக்கும். இல்லாட்டினா ஏதாச்சும் ஒரு பயம், பய உணர்வு வரும். அது வந்து குரு ராகு. அது இன்னொரு விஷயம் என்னென்னா தாழ்வு மனப்பான்மை. நம்ம சரி சரியாக செஞ்சுருக்க மாட்டோம், நம்மளுக்கு அது நம்மளுக்கு அது செட் ஆகாது, நம்ம அந்த வேலைக்கு செட் ஆக மாட்டோம், அல்லது நம்ம நம்மளுக்கு அது தகுதி இல்லாத ஆள், நம்மளுக்கு நம்ம அந்த அது மாதிரி விஷயங்களுக்குள்ள நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மையில் இருக்கிறது வந்து குரு சந்திரன் சொல்கிறாங்க. அப்போ குரு உள்ள ராசிக்கு ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதில் சந்திரன் இருந்தால் குரு சந்திரன். இதை வந்து கஜகேசரி யோகம் அதுன்னு சொல்லி பெருசாக ஒரு நாலு சிங்கத்துக்கு நடுவே நின்ற யானை அதுன்னு சொல்லி உருட்டுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. குருச்சந்திரன் சேர்ந்திருந்தால் மிகப்பெரிய பலவீனன் அப்படின்னு சொல்லலாம். தாழ்வு மனப்பான்மை, அதாவது இந்த குருச்சந்திரன் இருக்கவங்க தான் தாத்தா பாட்டி வீட்டில் வளர்றது, சிங்கிள் பேரண்ட் சைல்டுன்னு சொல்லக்கூடிய அம்மாகிட்டே வளர்றது. ஒரு ஒரு ஆண் இருக்கார், அந்த ஆண் வந்து அவங்க அப்பா சின்ன வயசுலேயே தவறிட்டார். அப்படி தவறும் பொழுது அந்த ஆண் வந்து சமூகத்தில் எப்படி பிஹேவ் பண்ணுறது, சமூகத்தை எப்படி ரீச் பண்ணுறது, ஒரு ஒரு கடையில் போய் எப்படி ஆண்மையோடு பேசுறது. இப்போ ஒரு ப அம்மாவோடய இருந்திருப்பார் சின்ன வயசுலேருந்து. அம்மா எதிர்த்த வீட்டில் பேசுகிறது, அம்மா கடைக்கு போகிறப்ப, அம்மா ஆஃபீஸ் போகிறப்ப, அம்மா முக்கிய வேலைகள் போகிறப்ப, அம்மா வேலைக்கு இப்படியே கைப்புள்ளியே கையை புள்ளி சேலையை பிடிச்சிட்டே சுற்றிருப்பார். இவருக்கு ஒரு ஆண் அப்படிங்கக்கூடிய தன்மை அப்படின்றது தெரியாது. அப்போ கடையில் போய் ஒரு ஆண் மாதிரி பேசுறது அப்படின்றது கூட இவர் யாராச்சும் மாமா சித்தப்பா இது மாதிரி ஆளுகளோட சேர்ந்தா தான் உண்டு. ஆனால் இந்த குருச்சந்திரன் அவங்களோடய சேரக்கூடாது. பெரும்பாலும் தாத்தா பாட்டியினுடைய ஆதரவோடு இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அம்மாவுடைய ஆதரவோடு தான் இருப்பாங்க. அப்போ சிங்கிள் பேரண்ட் சைல்டுன்னு பார்த்தீங்கன்னா குருச்சந்திரன். ஹாஸ்டல்லே இருக்கிறவங்கள பார்த்தாலும் குருச்சந்திரன், அம்மாவுடைய வளர்றவங்க, அம்மாவுடைய அப்பா அம்மாட்ட வளர்றவங்க, இவங்கெல்லாம் குருச்சந்திரன். அப்போ இவங்களுக்கு எப்பயுமே என்ன ஆகும்னா, நம்மளை சுற்றி யாருமே இல்லை, நம்மளுக்கு ஆதரவு இல்லை, நம்ம அனாதையாக இருக்கிறோம், இந்த மாதிரி ஒரு உணர்வுகள் வந்துக்கிட்டே இருக்கிறது வந்து குருச்சந்திர இணைவை நம்ம சொல்லலாம். இந்த குருச்சந்திர இணைவும் ஒரு மாதிரி த எப்பயுமே ஏதாச்சும் ஒரு நினச்சி பயந்துட்டே நம்ம தப்பாக செஞ்சுருவோம், வேணாம் நம்ம செய்யாமல் இருந்துடலாம் அப்படிங்கக்கூடிய உணர்வை கொடுக்குறது. இப்போ கைரேகைகள் எடுத்தீங்கன்னா சிமிய ரேகைன்னு சொல்கிறாங்க. இந்த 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 இடத்துல இருந்து ஆரம்பித்த ரேகை இங்கே வரைக்கும் போய் முடியும். அதாவது இந்த ரேகை கீழே இறங்கணும், இந்த ரேகை மேலே ஏறணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு ரேகை எப்படி கிராஸ் பண்ணும். ஆனால் இந்த சிமிய ரேகைங்கிறது வந்து இங்கே ஆரம்பிச்சு இங்கே வரைக்கும் அப்படியே மேலே பாதி கீழே பாதியாக பிரிக்கக்கூடிய ரேகையாக இருக்குது. அது ஒரு சைமர் சைமன் ரேகைன்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. நம்ம ஊருக்காரங்க அதை உச்சரிக்கும் பொழுது சிமிய ரேகை அப்படின்னு உச்சரிக்கும். இந்த சிமிய ரேகை இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்கும், நம்மளுக்கு எதுவுமே இல்லை, நம்ம அனாதையாகவே இருக்கிறோம், ஒருத்தன் கூட நம்மளை கண்டுக்க மாட்றான், நம்ம எத்தனை பேத்துக்கு உதவணும், நம்மளுக்கு கடைசி வரைக்கும் எவனும் உதவ மாட்டான்ற மாதிரி ஒரு மாதிரி டம்ப்பு ஃபீலிங்னு சொல்லுவாங்க. எப்பயுமே ஒரு அழுத்தமான மனநிலை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இவங்களுக்கும் வாழ்க்கை மேலே ஒரு பயம் இருக்கும். அப்போ மூணு வகையான பயங்கள் மூணு வகையான மக்களுக்கு இருக்குன்றப்ப அப்போ குரு ராகு ஒரு பயம், குரு சந்திரன் ஒரு பயம், இந்த சிமிய ரேகை என்பது ஒரு பயத்தை கொண்டு வரலாம். அதுக்கப்புறமா வந்து உடல் ரீதியாக ஆளுமை ரீதியாக இருக்கக்கூடிய பயங்கள் வந்து குரு சூரியன், குரு செவ்வாய் இதெல்லாம் இருக்கே தவிர, இருந்தாலும் குரு ராகு குரு சந்திரன் தான் அந்த பயத்தினுடைய உச்சகட்டம் ஒன்று. அதுக்கப்புறமா ஒன்றுமே இருக்காது, பிரச்சனையே இருக்காது. இந்த இந்த நிறைய பட பாடல்கள் அங்கே கயிறை பாம்பனை அப்படின்ற மாதிரி எதுவுமே தெரியாது.
ம்
ஒரு ஒரு இருட்டுக்குள்ளே போகிறப்ப அப்படி உத்து பார்ப்போம், ஒரு ஆள் முரட்டாலும் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும், ஒன்றும் இருக்காது. அங்கே போய் பார்த்தோம்னா ரெண்டு சாக்கு துவரி கா துவச்சி காய போட்டிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் பார்க்குறது வந்து ragu kethu சந்தியில் இருப்பது. இப்போ ragu kethu சந்தியில் இருப்பது சந்திரன் ராகு, இது வந்து ஒரு இல்லாத ஒன்றின் மீது பயம். அதுக்கப்புறம் சந்திரன் புதன் இணைவுமே வந்து இல்லாத ஒன்றை பயம் கொடுக்கும். இந்த மாதிரி கிரக இணைவுகள் இருக்கும் பொழுது நீங்கள் எவ்வளோ பெரிய அப்பாட்டக்கராக இருந்தாலும், என்ன என்ன நீங்கள் பெரிய பெரிய வீரனாகவே இருந்தாலும் கா தனியாக உட்காந்தா பயம் வந்துடும். வீட்டுக்குள்ளே ரூ ரூம்பை பூட்டிட்டு யாருமே இல்லை, வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னா வீட்டில் கொஞ்சம் உங்களுக்கு அந்த சிந்தனை அதிகமாகிடுச்சுன்னா கப்புன்னு வீட்டை விட்டு வெளியே வந்துடுற அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிடும் மைண்டு. இது வந்து ஜாதகத்தில் இருந்தாலே போதும், நீங்கள் எவ்வளோ பெரிய வீரராக இருந்தாலும் குழப்பத்தான் செய்யும் என்று தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அவ்வளோதாங்க சார், ரொம்ப சிம்பிள். அப்போ ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லிடலாம், இந்த மாதிரி இருக்கவங்க இந்த பய உணர்வுகள் வரும் அப்படின்றத சொல்லுவோம்.
இப்போ இதை பத்தி நீங்க சொன்னீங்க இல்லையா சார், இதுவே ஒரு படி மேல போய் அதிக பயம் வந்து ஒரு சந்தேகத்துல போய் விட்டுடும்.
கண்டிப்பாக பயங்கிறது வந்து ஏதோ நம்மளை சுற்றி நடக்குது அப்படிங்கிறது. இப்போ ஒருவேளை நான் நடந்து போகும்போது ஒரு பேய் வருது, பின்னால் ஒரு ஆள் துரத்திக்கிட்டே வராருன்னா அந்த பயத்தை வந்து நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஒன்று வேகமாக ஓடி போய் வீட்டுக்கு போய் சேர்ந்துடணும், இல்லாட்டினா போகவே கூடாதுன்ற மாதிரி முடிவு எடுக்கலாம். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளுக்கு துரோகம் பண்ணுறாங்கன்ற ஒரு பயம் வந்துருச்சுன்னா அந்த துரோகம் பண்ணக்கூடிய அந்த அந்த நம்ம ஏமாந்துக்கிட்டு இருக்கோம், நம்மளை ஏமாத்துறாங்கன்ற பயம் வந்து என்ன செய்யும்னா அப்படியே போய் சந்தேக சந்தேக உணர்வுல கொண்டு போய் சேர்த்து அது குடும்பத்துக்குள்ள பிரிவினை தான் ஏற்படுத்தும்.
ஒருத்தவங்க ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பயந்து அவங்களே அவங்க நொடிச்சுப்பாங்க, ஐயோ நமக்கு எந்த நல்ல காரியமே நடக்க மாட்டேங்குது, எது எடுத்தாலுமே நம்ம பத்து அடி கீழே இறங்கிடுறோம், அந்த மாதிரிலாம் ரொம்ப விரக்தி மனப்பான்மை உள்ளவங்க யார் யாரெல்லாம் சார்?
ஆமாம், அதான் நான் சொன்ன குரு ராகு இருக்காங்க, குரு சந்திரன், இந்த ரெண்டு பேருமே வந்து விரக்தி மனப்பான்மையில் இருப்பாங்க. இந்த குருச்சந்திரன் கூட ஏதாச்சும் ஒரு போராடி கீராடி ஏதாச்சும் ஒன்று சந்திச்சு சம்பாரிச்சு ச எதையாச்சும் சம்பாதிக்க போகிற இடத்துல, வேலைக்கு போகிற இடத்துல யாரோடாச்சும் பழகி அதை டெவலப் பண்ணி கொண்டு வந்துருவாங்க. இந்த குரு ராகு எவ்வளோ அறிவுகள் வந்தாலும் கூட திடீர்னு அவங்களுடைய அந்த சிந்தனை வந்து பழமைக்கு போய் நின்றோம். இந்த குரு ராகு இணை இருக்கவங்க பொதுவாகவே பயந்த பயந்த அதனால தான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த அஞ்சு குல ஆறுமுகம் மாதிரி குரு குரு ராகு இருக்கிறவங்க முரட்டுத்தனமாக பேசுவாங்க, கடைசியாக ஏதாச்சும் வந்துச்சுன்னா தெரிச்சு ஓடிடுவாங்க அப்படின்னு நம்ம கராத்தே மான் கராத்தே குரூப்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசுறது வந்து சும்மா புரு புரிதலுக்காக சொல்கிறேன். இந்த குரு ராகு இருக்கிறவங்க திடீர்னு நல்லா வீரமாக பேசியிருப்பாங்க, படக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதில் அவங்களால ஃபேஸ் பண்ண பயந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா விஷயத்துலையுமே. சுய சுய கட்டுப்பாடுலேருந்து சுய உணர்வுலேருந்து சுய ஆளுமையிலேருந்து ஆரம்பித்து சமூக ஆளுமை வரைக்கும் போகிறப்ப பூரா அவங்க ஃபஸ்ட்டு சூப்பராக பேசுவாங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட கா பீரியட் மாறும்பொழுது அப்படியே பயந்து அப்படியே பின்வாங்கக்கூடிய ஆள்கள் இவங்க தான் அப்படின்னு பார்க்க.
சில பேர் அந்த பயத்தோட எக்ஸ்ட்ரீம் எது சந்தேகம்னு சொன்னோம் இல்லையா, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மத்தவங்களை வந்து துன்புறுத்துவாங்க, அடிக்கிறது உதைக்கிறது.
ஆமாம்,
அது எந்தெந்த ஜாதகக்காரர்கள்?
அது அது நம்ம சொன்னது இதே ஜாதகம் தான். இதே ஜாதகத்தில் சுக்கிரனுடன் இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை, சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது இருக்குதுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த சம்பந்தமாக குடும்பத்துக்குள்ள தகராறு, ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக்கிறது. நான் அடிக்கடி சொல்லுவேன், செவ்வாய் ராகு, செவ்வாய் வக்ரம், செவ்வாய் பரிவர்த்தனை இருந்தால் கணவனால் மனதாலும் உடலாலும் தாக்கப்படுவார்கள். சுக்கிரன் வக்ரம் சுக்கிரன் பரிவர்த்தனை மனைவியால் உடலாலும் மனதாலும் தாக்கப்படுவார்கள் சொல்றப்ப ஜாதகத்தில் அந்த அமைப்புகள் இருந்தால் தாக்கப்படுவது உறுதி. அப்போ எல்லாத்தையும் ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த அமைப்பு இருந்தால் அது நடக்கும். அப்போ இதை ஏதாச்சும் மாற்றுறதுக்கு வழி இருக்கானா? இல்லை, இதை அனுபவிச்சு தான் கிடக்கணும்.
இப்போ கடந்து வர்றது அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல சார், அது வந்து ஒரு சில குறுகிய காலகட்டமா இல்ல வாழ்க்கை ஃபுல்லாவா?
வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க. நிறைய பேர் கடைசி வரைக்கும் குத்து வாங்கினவே இருக்கிறான் இல்லைங்களா?
ஐயோ. ம்
சிலர் வந்து மொதல் நாளே ஓடி போகிறவங்க இருக்கிறாங்க. அதனால் வந்து இதை இதை வந்து என்ன செய்யணும்னா ஜாதகத்தில் பிரிஞ்சு போகாத அமைப்பு இருக்கும். சில நிறைய குடும்ப குழப்பமான கிரக நிலைகள் இல்லாத போது இது பிரிஞ்சு போகாதுன்றதை புரிஞ்சுக்கலாம். எடுத்தோன்னே தெரியும் இது ரொம்ப நாள் தாங்காதுன்னு. இந்த தாங்க தாங்கக்கூடிய அமைப்புகள் சிலருக்கு இருக்கும். ஆனால் அவனுக்கு குத்து வாங்கணும்னு விதி இருக்கும். வாழ்க்கை ஃபுல்லாக உட்காந்து மிதி வாங்கிட்டே இருப்பான்ற மாதிரி அந்த மாதிரி புரிஞ்சுக்க வேண்டியதானே தவிர இது வந்து நிறைய குடும்பங்கள் அப்படி தான் நடக்குது. இப்போ எல்லாரும் அக்செப்ட் பண்ணிட்டு போகிறாங்க.
ம் ம்
ஏன்னா தொடர்ந்து வாழணும் சொசைட்டிக்காக அப்படிங்கிறப்ப சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதுன்ற மாதிரி இந்த காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறது ஒரு லெவல் வரைக்கும் பண்ண முடியும். சில ஜாதகங்களை காம்ப்ரமைஸ் பண்ணுற லெவலையும் தாண்டி இல்லை போராலும் கூட பிரிவுக்கான காரணங்கள் இல்லாத போது அவங்க கடைசி வரைக்கும் ஏதாச்சும் ஒன்று போட்டு உருட்டி காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தான் வர வேண்டியது இருக்குது. இப்போ ஜாதகத்தில் பயம் என்ற உணர்வு போய் அங்கே அது சந்தேகமாக போய் குடும்ப பிரச்சனை வரைக்கும் போனாலும் கூட சில ஜாதகங்கள் ஆரம்பத்திலே பிரிஞ்சுறதை பார்க்குறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து குரு கேது, குரு ராகு, குரு செவ்வாய் இணைவு இதெல்லாம் வச்சு நம்ம முடிவுக்கு வரோம். பொதுவாக இந்த மாதிரி பிரிய முடியாத ஜாதகங்கள் கடைசி வரைக்கும் குழப்பிக்கிட்டே வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதானே தவிர இதில் மாற்ற மாற்றுவதற்கு எந்த வழியும் இல்லை.
இப்போ இந்த பயத்தினால வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு வந்து என்னென்ன காம்பினேஷன் அப்படின்னு சொன்னீங்கல்ல சார்?
இது எல்லாருக்குமே அமையறது வந்து கம்பல்சரி ஜாதகத்துல இருக்கிறதுனால அப்படி அமையுதா, இல்ல மனநல அழுத்தத்தினால வருதா சார்?
மனநல அழுத்தம் விதிவெளி தான் மதி, ஓகேங்களா? மனம் என்றால் மனமும் மனது மனதின் போக்கும் மனதினால் வரக்கூடிய அழுத்தம் எல்லாமே விதி தான். அப்போ ஜாதகத்தில் இருக்கிறதா நம்மளுக்கு எல்லாமே மாறுதே தவிர ஜாதகத்தில் இல்லாத எதுவும் நம்மளுடைய வாழ்க்கையில் புதுசாக நடந்துடாது. ஜாதகத்தில் இருக்க ஜாதகம் தான் உங்களுக்கு சூழலை உருவாக்கி தருது, சிக்கலை உருவாக்கி தருது, மன எண்ணங்களை உருவாக்கி தருது. எல்லாமே ஜாதகத்தில் இருக்கிறது தான். நம்ம கண்டுபிடிக்கலாம், புரிஞ்சுக்கலாம், இப்படி தான் லைஃப் போகுன்றதை யதார்த்தமாக அனுபவிச்சுட்டு கடந்து போகிறதுக்கு பழகிக்கலாமே தவிர மாற்றுவதற்கு எந்த உபாயங்களும் இல்லை அப்படின்னு தான் பார்க்கணும்.
இந்த மனம் அப்படின்னாலே அது சந்திரனுக்கு ஏன் சார் நீங்க வந்து ஒப்பிடுறீங்க?
இல்லை, சந்திரன் வேகமாக போகுது, மனமும் வேகமாக போகுது, ரெண்டுமே வந்து மனோகாரகன் சந்திரன் சொல்கிறாங்க. பொதுவாக மனோ மனம் குருவும் சந்திரன் தான் ஜாதகர் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திரன் என்பது மன எண்ணங்கள், குரு என்பது என்னுடைய எல்லாமே சேர்ந்த குணம் எல்லாமே சேர்ந்தது. அப்போ மனம் அப்படிங்கிறத பேசுகிறப்ப மனோகாரகன் சந்திரன் தான். அப்போ மனதை பற்றி புரிந்து கொள்வதற்கு சந்திரனை தான் நம்ம பயன்படுத்த வேண்டியது இருக்குது ஜாதகத்தில்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.